இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட தேர்தல் பிரச்சாரம் அவரோட பிரச்சாரத்தில் சொல்லின்னு வர்றாரு, இது திருடிட்டாங்க, அதாவது மனித உறுப்புகள் திருடுறாங்க அப்படின்னாரு. திருடுங்கிறது யாரையாவது ஒருத்தர் தெரியாதனமா போய் படுக்க வச்சு அவருக்கு தெரியாம கிட்னியோ லிவரோ எடுத்தா அதுக்கு பேர் திருட்டு. இது முறைகேடு. என்னங்க இது? அதாவது ஒரு IAS அலுவலர் வினீத் தலைமையில், ப்ராஜெக்ட் டைரக்டர் வினீத் தலைமையில் விசாரணை குழு போட்டோம். இது யாரும் சொல்லி போடலை. இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட தேர்தல் பிரச்சாரம் அவரோட பிரச்சாரத்தில் சொல்லின்னு வர்றாரு, இது திருடிட்டாங்க, அதாவது மனித உறுப்புகள் திருடுறாங்க அப்படின்னாரு. இது இன்னும் டீப்பாக போனோம்னா இது திருடா முறைகேடாங்கிறத முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். திருடுங்கிறது யாரையாவது ஒருத்தர் தெரியாதனமாக போய் படுக்க வச்சு அவருக்கு தெரியாமல் கிட்னியோ லிவரோ எடுத்தா அதுக்கு பேர் திருட்டு. இது முறைகேடு. இது இன்னைக்கு இல்லை, 2019 அதே நாமக்கல்ல நடந்திருக்கு. அதே நாமக்கல்ல 2019 சாட்சாத் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர். அப்ப ஒரு காவல்துறை அதிகாரி நடவடிக்கை எடுத்து இப்போ அந்த CSRலாம் கொடுத்துருக்காரு, 2019 கொடுத்துருக்காரு. 2019 காவல்துறை அதிகாரி நடவடிக்கை எடுக்க சொன்னதை அவங்க எடுக்காமே போயிட்டாங்க. அதோட தொடர்ச்சியாக தான் இப்போ எங்களுக்கு பத்திரிகைகள்லையும் ஊடகங்கள்லையும் வந்த செய்தியின் அடிப்படையில் இப்போ நம்ம துறை அதிகாரிகள் ஆய்வு பண்ணி, எல்லா இணை இயக்குநர்கள் ஆய்வு பண்ணி அங்கே தப்பு நடந்திருக்குங்கிறத 2 வாரம் டைம் கொடுத்தோம். ப்ராஜெக்ட் டைரக்டர் தலைமையில் 2 வாரம் போய் விசாரணை நடத்தி அறிக்கை கொடுக்கணும்னு சொன்னோம். இந்த 2 வாரத்துக்குள்ளவே முதல் வாரம் முடித்த உடனே ஒரு பிரிலிமினரி ரிப்போர்ட்டில் தப்பு நடந்திருக்கிறதுங்கிறது தெரிய வந்ததால் உடனடியாக 2 மருத்துவமனை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த 2 வாரம் கழிச்சு முழுமையான அந்த ரிப்போர்ட் வந்த உடனே யாரெல்லாம் சம்மந்தப்பட்டவர்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு என்னெல்லாம் டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன், போலீஸ் ஆக்ஷன் எதெல்லாம் இருக்கோ எல்லாமே எடுப்போம்.
நிறைய பேர் இன்வால்வ் ஆயிருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
சார், குறிப்பா வந்து இந்த பள்ளிப்பாளையம் குமாரபாளையம் பக்கத்துல தான் அது ரொம்ப முதல் ஆண்டுகள் பல ஆண்டுகளுக்கு முன்னே இதே மாதிரி இந்த கிட்னி இது வந்து இப்போ ஏன் அந்த பகுதி மக்களுக்கு ஒரு நம்ம மருத்துவத்துறை சார்பாக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதா பிளான் இருக்கா?
அதாவது அந்த மக்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற மக்களுக்குமே போதுமான விழிப்புணர்வு ஆர்கான் கொடுக்கக்கூடாதுங்கிறது ஏற்படுத்தப்பட்டிருக்கு. உறுப்பு மாற்று ஆணையம், உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியாக பேசப்பட்டு இது ஒரு மனிதாபிமானத்தோட மனித நேயத்தோட செய்யப்படுற விஷயங்கிற மாதிரி. உறுப்பு தானம் பண்றது இப்போ லிவர், கிட்னி அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு உறவினர்கள் எந்த மாதிரியான உறவினர்கள் இருக்கணும், அதுக்கு பிளட் மேட்சிங் எப்படி ஆகணும், இந்த மாதிரியான டீட்டெயில் வந்து ஒவ்வொரு முறையும் சொல்லி நிற்கிறோம், ஒவ்வொரு முறையும் பண்ணி நிற்கிறோம். நீங்கள் சொல்கிற மாதிரி பள்ளிப்பாளையத்தில் குறிப்பாக போய் அங்கே போய் நீங்கள் உடல் உறுப்பு தானம், உடல் உறுப்பு வந்து விற்கிறவங்க இருக்கிறீங்களான்ற மாதிரி அங்கே போய் அவங்கள போய் நம்ம சந்தேகப்பட்டு எதுவும் பண்ணிடவும் முடியாது. யாரோ 1-2 பேர் பண்ணுற தப்பு, அந்த இடைத்தரகர்கள் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்கிறது இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள முழு ரிப்போர்ட் வந்த உடனே அவங்க பேரில் நடவடிக்கை எடுக்கும்போது தானாகவே அந்த ஊர் மக்களுக்கு தெரிய வரும்.
இப்ப நாமக்கல்ல இது மாதிரி ஒரு சம்பவம் ஊடகங்கள்ல வந்தது பிறகு எடுத்து ரெண்டு மருத்துவமனைகள் ஆக்ஷன் எடுத்திருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சம்பவங்கள் நமக்கே அரசு சார்பில் தெரிய வராதா சார்? இதெல்லாம் நடக்குது, அதுக்காக ஒரு குழு அமைக்க மாட்டோமா? இல்லை எப்படி
இல்லை, அதாவது தகவல் ஒன்று, அதுக்காக தான் இப்போ தகவல் தெரிஞ்ச உடனே நடவடிக்கை எடுக்கிறோம். இப்போ யார் வந்து ஆர்கன் கொடுக்க போகிறாங்கன்னு யாருக்கு தெரியுங்க? 7-8 கோடி பேர் இருக்கிற இடத்துல நீங்கள் ஆர்கன் யார் இன்னார் இன்னாருக்கு கொடுக்க போகிறாரு எப்படி தெரியும்? தெரியாது. இன்னொன்று, இப்போ வெளிப்படையான ஒரு விஷயம், டிரான்ஸ்பிளான்ட் கமிட்டியில் யாருக்கு தேவைங்கிறத பதிவு பண்ணுறாங்க. பதிவு பண்ணிட்டு உறவினர்கள் கொடுத்தா வாங்கிக்கிறாங்க. இல்லைன்னா பிரெயின் டெத் பேஷண்ட் வந்தால் அவங்க கொடுக்குறாங்க. நம்ம மட்டும்தான் இந்தியாவிலேயே முதல் முறையாக பிரெயின் டெத் பேஷண்ட் வந்து உடல் உறுப்புகளை கொடுத்தவங்களுக்கு அரசு மரியாதைன்னு சொல்லி இன்னைக்கு இந்தியாவில் தொடர்ச்சியாக முதல் இடத்துல இருக்கிறோம். இந்த பட்ஜெட்டில் கூட இந்த பிரெயின் டெத் ஆகி உடல் உறுப்பு தானம் பண்ணுற அந்த மனிதாபிமானத்துக்கு அவங்கள பாராட்டுற வகையில் அவங்களுடைய பெயர்கள்லாம் எல்லா மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் வாசல்லையும் ஒரு வால் ஆஃப் ஆனர்னு சொல்லி ஒரு சுவர் கட்டி அதில் அவங்க பெயர்களை பர்மனெண்ட்டாகவே பதிவு வைக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு மனித நேயத்தோடு இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் போது ஒரு சில புல்லுருவிகள் இந்த மாதிரியான தப்பு பண்ணுறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. அவங்கள வந்து கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா தான் நடவடிக்கை எடுக்க முடியுமே தவிர அவங்கவுங்க மனசில் யாருக்கு எந்த திருட்டு எண்ணம் இருக்குன்னு எப்படி போய் கண்டுபிடிச்சிட முடியும்?